வணக்கம். இன்றைய நமது ஆழமான உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து ஸ்ரீ நிசர்கதத்த மகராஜோட நான் பிரம்மம்ங்கிற அந்த மிக முக்கியமான நூல்ல இருந்து நீங்க ஷேர் பண்ண சில குறிப்புகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, மகாராஜோட பார்வை ரொம்பவே ஆழமானது.
நிச்சயமா. இந்த குறிப்புகள் பார்த்தீங்கன்னா நம்மளோட உண்மையான இயல்பு என்ன, பிரக்ஞானா என்ன, விழிப்புணர்வுனா என்ன, இந்த உலகத்துக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், இப்படின்னு ரொம்ப அடிப்படையான ஆழமான கேள்விகளை எழுப்புது இல்லையா?
ஆமா ஆமா, ரொம்ப சரியான கேள்விகள்.
நம்ம நோக்கம் வந்து இந்த ரொம்ப நுட்பமான தத்துவ கருத்துக்களோட சாராம்சத்தை கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுக்க முயற்சி பண்றது தான். குறிப்பா இந்த நான் யாருங்கிற நம்ம தேடலுக்கும் அப்புறம் நம்ம அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிற சில சவால்கள், பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கும் இந்த புரிதல் எப்படி உதவும்னு பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
தாராளமா.
முதல்ல மகாராஜ் சொல்ற ஒரு விஷயம், அது வந்து சட்டுன்னு நம்மளை யோசிக்க வைக்குது. இந்த உலகம் எனக்குள்ள இருக்கு, இந்த உலகம் நான் தான் அப்படிங்கிறாரு.
ம்.
அதனால பயம் இல்லைன்னும், அப்புறம் இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் இதையெல்லாம் பத்தி நாம ரொம்ப அலட்டிக்க தேவையில்லைன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் நாம வழக்கமா நினைக்கிற மாதிரி இல்லையே. உலகம் வெளியே இருக்கு, நாம அதுல ஒரு சின்ன பகுதி அப்படின்னு தானே நம்ம பொதுவா உணர்றோம். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, இது நிச்சயம் ஒரு வித்தியாசமான பார்வைதான். இங்க கவனிக்க வேண்டிய சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மகாராஜ் நான்னு சொல்றது வந்து நாம பொதுவா நினைக்கிற இந்த குறிப்பிக்க உடலையோ மனசையோ இல்ல.
சரி.
அவர் சொல்ற நான்கிறது எல்லாத்தையும் உள்ளடக்கின, எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற ஒரு எல்லையில்லாத ஒரு பரந்த நிலை. அதுதான் நம்ம உண்மையான இருப்பு, நம்ம ஸ்வரூபம்னு அவர் சொல்றாரு.
ஓஹோ.
அந்த நிலையிலிருந்து பார்க்கும்போது, அதாவது அந்த பிரக்ஞையோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது, உலகம்ங்கிறது நமக்கு வெளியே தனியா இயங்குற ஒரு பொருளா தெரியாது.
அப்போ எப்படி தெரியும்?
அது வந்து நம்ம பிரக்ஞைக்குள்ளேயே, நம்ம உணர்வுலேயே தோன்றி மறையிற ஒரு காட்சி மாதிரி, ஒரு அனுபவம் மாதிரி. வேணும்னா இதை ஒரு கனவோட ஒப்பிடலாம்.
கனவா? சரி.
நீங்க கனவு காணும்போது அந்த கனவு உலகமோ அதுல வர மனிதர்கள், சம்பவங்கள் எல்லாம் எவ்வளவு உண்மையா தெரியுது. ஆனா முழிச்சதும் அதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள, நம்ம உணர்வுக்குள்ள நடந்த ஒரு விஷயம்னு புரியுது இல்லையா?
ஆமா ஆமா.
அது மாதிரிதான் இந்த விழித்திருக்கிற உலகமும் நம்மளோட அடிப்படை பிரக்ஞைக்குள்ள நடக்கிற ஒரு தோற்றம்னு மகாராஜ் சொல்றாரு.
ஓ, இது ரொம்ப ஆழமா இருக்கே.
ஆமா, இந்த பார்வை ஆழமாகும் போது என்ன ஆகும்னா, உலகத்துல நடக்கிற விஷயங்கள் அதை நமக்கு பிடிச்சதா இருந்தாலும் சரி, பிடிக்காததா இருந்தாலும் சரி, நம்மளை கட்டுப்படுத்துற மாதிரியோ அல்லது ரொம்ப பயமுறுத்துற மாதிரியோ இருக்காது. ஏன்னா அதெல்லாம் அடிப்படையில நம்ம கிட்ட இருந்து தான் தோன்றுது, நமக்குள்ளதான் நடக்குதுங்கிற ஒரு புரிதல் வருது.
சரி சரி.
அதனால உலக நிகழ்வுகளை பார்த்து ரொம்ப நிலை குலைஞ்சு போறதுக்கோ இல்ல எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்னு வீணா போராடுறதுக்கோ அவசியம் இல்லாம போகுது. இது ஒரு விதமான அகசுதந்திரம், ஒரு நிம்மதியை கொடுக்கும்.
இதுவே ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, அடுத்தது அவர் தூக்கம், கனவுகளை பத்தி பேசுறாரு. கனவுகள் வந்து நாம முழிச்சிட்டு இருக்கும்போது அனுபவிச்சது, சிந்திச்சது, ஆசைப்பட்டது, இதோட ஒரு விதமான எதிரொலின்னு சொல்றாரு. அது ஓரளவுக்கு புரியுது.
ஹம்.
ஆனா ஆழ்ந்த தூக்கத்தை பத்தி கேட்கும்போது அவர் சொல்ற பதில் இன்னும் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஆழ்ந்த தூக்கத்துல இந்த வெளி உலகத்தை அறியற நம்ம மூளையோட செயல்பாடு, அதாவது சுற்றுப்புறத்தை உணர்ற தன்மை, அவேர்னஸ், அது தற்காலிகமா நின்னுடுதுங்கிறாரு.
ஆமா.
ஆனா அதே நேரத்துல நான் உணர்வற்று இருக்கேன் அல்லது எனக்கு எதுவும் தெரியாம இருக்கேங்கிறத அறியிற ஒரு விதமான சுய பிரக்ஞை, அதாவது இருப்புணர்வு அங்க இருக்குன்னு சொல்றாரு. இது எப்படி முடியும்? எந்த உணர்வும் இல்லைன்னா அந்த உணர்வு இல்லாததை அறியறது எது? இது எனக்கு இன்னும் முழுசா விளங்கல.
இது ஒரு மிக முக்கியமான வேறுபாட்டுக்கு நம்மள கூட்டிட்டு வருது. மகராஜ் இங்க ரெண்டு வார்த்தைகளை ரொம்ப தெளிவா பிரிச்சு பயன்படுத்துறாரு. ஒன்னு பிரக்ஞை, கான்ஷியஸ்னஸ். இத தூய உணர்வு இல்லனா வெறும் இருப்புணர்வு, பீயிங்னஸ்னு சொல்லலாம்.
சரி, பிரக்ஞை.
இன்னொன்னு விழிப்புணர்வு, அவேர்னஸ். நம்ம அன்றாட பேச்சுல இது ரெண்டையும் கிட்டத்தட்ட ஒரே அர்த்தத்துல தான் யூஸ் பண்றோம். ஆனா மகராஜ் இதை தெளிவா பிரிக்கிறாரு.
எப்படி?
யோசிச்சு பாருங்க. உங்க கண்கள் திறந்திருக்கும் போது நீங்க இந்த உலகத்தை பாக்குறீங்க, கேக்குறீங்க, உணர்றீங்க. இது புலன் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு.
ஆமா.
எண்ணங்கள் ஓடும்போது அதை கவனிக்கிறீங்க. இது மனம் சார்ந்த விழிப்புணர்வு. ஆனா கண்கள் மூடி இருந்தாலும், ஏன் ஆழ்ந்த தூக்கத்துல வெளி உலகத்தை பத்தியோ எண்ணங்களை பத்தியோ எந்த விழிப்புணர்வோ இல்லாட்டி கூட நீங்க இருக்கீங்கங்கிற அடிப்படை உணர்வு இருக்குதானே?
ம், இருக்கு.
அந்த அடிப்படை இருப்பு தான் பிரக்ஞை.
ஓ,
ஆழ்ந்த தூக்க நிலையில இந்த வெளி உலக தொடர்பு, புலனுணர்வுகள், மன ஓட்டங்கள் இதெல்லாம் சேர்ந்த விழிப்புணர்வு, அவேர்னஸ் தற்காலிகமா மறைஞ்சிடுது. அதனாலதான் நமக்கு அப்போ எதுவும் தெரியறதில்ல.
சரி.
ஆனா எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த அடிப்படை பிரக்ஞை இருக்கு இல்லையா, அது தூக்கத்திலேயே மறையறதே இல்ல. அது எப்பவும் இருக்கு.
அப்படியா?
ஆமா, அந்த அடிப்படை பிரக்ஞை அங்க ஒரு சாட்சியா இருக்கிறதுனால தான் நாம தூங்கி எழுந்ததும் நான் தூங்குனேன், எனக்கு எதுவும் தெரியாது, ஆனா நல்லா தூங்குனேன்னு நம்மால சொல்ல முடியுது. அந்த தெரியாத நிலையையும் அந்த தூக்க அனுபவத்தையும் அறியற ஒரு பின்னணி உணர்வு அங்க இருந்துகிட்டே இருக்கு. அதுதான் தூய பிரக்ஞை.
ஓஹோ
அதனால விழிப்புணர்வு, அவேர்னஸ்ங்கிறது வந்து போற ஒண்ணு. ஆனா பிரக்ஞை, கான்ஷியஸ்னஸ்ங்கிறது நிரந்தரமானது. அதுதான் நம்ம உண்மையான இயல்புன்னு அவர் சொல்றாரு.
ஓஹோ, அப்படியா? பிரக்ஞைங்கிறது அடிப்படை இருப்பு, விழிப்புணர்வுங்கிறது அது மேல தோன்ற ஒரு செயல்பாடு. இது ஒரு மிக முக்கியமான கட்டத்துக்கு நம்மளை கொண்டு வருது. அப்போ இந்த பிரக்ஞைக்கும் விழிப்புணர்வுக்கும் உள்ள வேறுபாட்டை இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா? ஏன்னா இதுதான் மகாராஜோட போதனைகள்ல மையமா தெரியுது. அவர் சொல்ற மாதிரி பிரக்ஞைங்கிறது சார்பற்றது, அப்சல்யூட், விழிப்புணர்வுங்கிறது சார்புடையது, ரிலேட்டிவ்ங்கிறாரே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
மிகச் சரியா கேட்டீங்க. இது ரொம்ப முக்கியம். மகாராஜாவோட விளக்குப்படி பிரக்ஞா, கான்ஷியஸ்னஸ் தான் மூல நிலை. அதுதான் அசல். அது எதிலிருந்தும் தோன்றல, அதுக்கு ஆரம்பமும் இல்ல, முடிவும் இல்ல.
சரி.
அது எந்த காரணத்தையும் சார்ந்திருக்கல. அதனால தான் அது சுயம்பு, தானாவே இருப்பது, எதனாலையும் உருவாக்கப்படாதது அப்படின்னு சொல்லப்படுது. அதை மேலும் பிரிக்கவோ பகுக்கவோ முடியாது. அது எப்பவும் எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே இருக்கு. அது ஒண்ணுதான் இருக்கு. அதனால அது சார்பற்றது, அப்சல்யூட், தனித்தது. இத ஒரு வெற்று திரை மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம்.
வெற்றுத்திரை, சரி.
மறுபக்கம் விழிப்புணர்வு, அவேர்னஸ்ங்கிறது இந்த பிரக்ஞாங்கிற திரை மேல தோன்ற ஒரு நிகழ்வு. அது எப்பவுமே இன்னொன்றை சார்ந்துதான் இருக்கும்.
உதாரணமா?
உதாரணமா ஒரு சத்தம் கேட்டாதான் அந்த சத்தத்தை பத்தின விழிப்புணர்வு நமக்கு வருது. ஒரு பொருளை பார்த்தாதான் அந்த பொருளை பத்தின விழிப்புணர்வு வருது. எண்ணங்கள் ஓடும்போதுதான் அந்த எண்ணங்களை பத்தின விழிப்புணர்வு சாத்தியமாகுது. இது அந்த வெற்று திரை மேல தோன்ற ஒரு இமேஜ் அல்லது பிரதிபலிப்பு ம் புரியுது.
மாதிரி.
அதனால விழிப்புணர்வு எப்பவுமே இருமை தன்மை கொண்டது. அதாவது அறிபவன், அறியப்படும் பொருள் அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சுதான் அது வேலை செய்யும். நான் அறிபவன், இந்த உலகத்தை அறியப்படும் பொருள் அறியறேன். நான் அறிபவன், என் எண்ணங்களை அறியப்படும் பொருள் அறியறேன். இப்படி.
சரி சரி.
பிரக்ஞங்கிற திரை இல்லாம விழிப்புணர்வுங்கிற காட்சி இருக்க முடியாது. ஆனா விழிப்புணர்வுங்கிற காட்சி எதுவுமே இல்லாமலும் பிரக்ஞங்கிற திரை வெறுமனே இருக்கலாம். ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிற மாதிரி, இல்ல தியானத்துல மனம் சுத்தமா அடங்கும் போது ஏற்படுற மாதிரி.
ஓ.
ஆக சுருக்கமா சொன்னா பிரக்ஞைங்கிறது நம்ம உண்மையான நிரந்தரமான சார்பற்ற இருப்பு. விழிப்புணர்வுங்கிறது அந்த இருப்பு மேல தோன்றி மறையிற சார்புடைய தற்காலிகமான செயல்பாடு.
ஆக இங்க முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நாம கவனிக்கிற அல்லது உணர்கிற அந்த விழிப்புணர்வுங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும், அது தற்காலிகமானது. ஆனா அந்த விழிப்புணர்வுக்கு ஆதாரமா இருக்கிற நம்ம அடிப்படை இருப்பு, அந்த பிரக்ஞை, அது நிரந்தரமானது, மாற்றம் இல்லாதது. இதுதான் அன்றாட பிரச்சனைகளையும் மனசோட ஏற்ற இறக்கங்களையும் எதிர்கொள்ளும் போது ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அடிப்படைன்னு சொல்லலாமா?
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் மைய கருத்து. ரொம்ப கரெக்டா புடிச்சிருக்கீங்க.
சரி, இந்த அடிப்படை பிரக்ஞ நிலைய நம்ம உண்மையான ஸ்வரூபத்தை உணர்ந்துட்டா அதுக்கப்புறம் அந்த உலக வாழ்க்கையை எப்படி வாழ்றது? இங்க தான் குணங்களை பத்தி மகராஜ் பேசுறாரு. பொதுவா நாம சாத்வீகம் மாதிரி நல்ல குணங்களை, அமைதி, தூய்மை, கருணை வளர்த்துக்கணும் தானே நினைக்கிறோம்.
ஆமா, அதுதான் பொதுவான கருத்து.
ஆனா அவரு குணங்களுக்கு அப்பால உன்னால போக முடியாதா, சாத்வீகத்தை மட்டும் ஏன் தேர்ந்தெடுக்கணும், நீ என்னவோ அதாக இரு, எங்க இருக்கியோ அங்கேயே இரு, குணங்களை பத்தி கவலைப்படாதேன்னு சொல்றது கொஞ்சம் குழப்பமா இல்லையா? நல்ல குணங்களை கூட தாண்டி போகணுமா? அப்படின்னா எதையும் கண்டுக்காம இருக்கணுமா?
ம் நல்ல கேள்வி.
அதோட இன்னொரு இடத்துல மேற்கத்திய சூழல்ல ஆன்மீக பயிற்சி செய்யறது கஷ்டமா இருக்குன்னு ஒருத்தர் சொல்லும்போது மகராஜ் உன் சொந்த சூழலை நீயே ஏன் உருவாக்கிக்க கூடாது, இந்த உலகத்துக்கு நீ எவ்வளவு சக்தியை முக்கியத்துவத்தை கொடுக்கறியோ அவ்வளவு சக்தி தான் அதுக்கு உன் மேல இருக்குன்னு ஒரு சவால் விடுறாரு. இது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா நடைமுறையில நாம வாழற சூழல், நம்ம சுத்தி இருக்கிறவங்க, பொருளாதாரம் இதெல்லாம் நம்மளை பாதிக்கத்தானே செய்யுது. நான் பிரக்னைன்னு நினைச்சுக்கிட்டா போதுமா?
இதை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல குணங்களை பத்தி பேசுவோம். இந்திய தத்துவங்கள்ல மூன்று குணங்கள் சொல்றாங்க. சாத்வீகம் அமைதி, சமநிலை, அறிவு. ராஜசம் செயல்பாடு, ஆர்வம், வேகம். தாமசம் மந்த நிலை, அறியாமை, செயலற்ற தன்மை.
ஆமா, தெரியும்.
இது மூணும் பிரகிருதியோட, அதாவது இந்த பௌதீக உலகத்தோட இயற்கையோட அம்சங்கள். இது மாறி மாறி வந்துட்டே இருக்கும். சாத்விக குணம் நல்லதுதான், ஆனா அதுவும் ஒரு குணம்தான். அதுவும் பிரகிருதியோட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு.
சரி.
மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த குணங்கள்ல எது கூடவும் உங்களை முழுசா ஐடென்டிஃபை பண்ணிக்காதீங்கிறது தான். நீங்க சாத்விகமா உணரும்போது அந்த உணர்வை கவனிங்க, ராஜச குணம் ஓங்கும்போது அந்த வேகத்தை கவனிங்க, தாமசம் வரும்போது அந்த மந்த நிலையும் கவனிங்க. ஆனா நான் இந்த குணங்கள் இல்ல, நான் இதையெல்லாம் கவனிக்கிற சாட்சி, அந்த தூய பிரக்ஞைங்கிற உணர்வுல நிலைச்சு நில்லுங்கன்னு சொல்றாரு.
ஓஹோ,
நீ என்னவோ அதாக இருன்னா குணங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த அடிப்படை பிரக்ஞையா இருங்கிறது தான் அர்த்தம். குணங்களை தேர்ந்தெடுக்கவோ தவிர்க்கவோ போராட வேண்டாம். அது இயற்கையோட போக்குல வந்து போகும். நீங்க உங்க உண்மையான இயல்புல நிலைச்சிருந்தா போதும்.
புரியுது. அப்போ குணங்களோட விளையாடாம அதை வேடிக்கை பார்க்க சொல்றாரு.
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். அடுத்ததா சூழ்நிலைகளை பத்தி நீங்க கேட்டது ரொம்ப முக்கியமான கேள்வி. மகாராஜ் சொல்றது தத்துவ ரீதியா சரிதான். ஆனா நடைமுறையில ஒரு கடுமையான பணப்பிரச்சனையோ உடல்நல கோளாறோ இல்ல உறவு சிக்கலோ வரும்போது நாம் பிரக்னேன்னு நினைச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது சாத்தியமா? அந்த சூழ்நிலையோட அழுத்தம் நம்மள பாதிக்காதா அப்படின்னு கேக்குறது நியாயம்தான்.
ஆமா, அதுதான் என்னோட கேள்வியும்.
மகாராஜ் வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத எதையும் சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி உன் கடமைகளை செய், பொறுப்புகளை நிறைவேற்றுன்னு சொல்றாரு.
சரி.
ஆனா அப்படி செயல்படும் போது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நிஜத்துக்கும் ரியாலிட்டி, அதாவது தற்காலிகமான உண்மை நிலைக்கும், மெய்மைக்கும் ட்ரூத், அதாவது நிரந்தரமான உண்மை நிலைக்கு நெருங்கமா செயல்படுங்கிறாரு. அதாவது எது நிரந்தரம் இல்லாததோ, சூழ்நிலைகள், உடல், மனம், உணர்ச்சிகள், அத நிரந்தரம் இல்லாததுன்னு தெரிஞ்சு அது மேல அதிக பற்று வைக்காமலும், எது நிரந்தரமானதோ உங்க உண்மையான பிரக்ஞை நிலை, அதுல உங்க கவனத்தை ஊன்றியும் செயல்படுங்க.
நீங்க இந்தியால இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரரா இருந்தாலும் சரி, உங்க அடிப்படை இயல்பு அந்த பிரக்ஞ நிலை மாறாது. வெளிப்புற சூழ்நிலைகள் நிச்சயமா சவால்களை தரும். அதை சமாளிக்க தேவையான நடைமுறை வேலைகளை நீங்க செய்யதான் வேணும்.
ஆமாம்.
ஆனா அந்த சூழ்நிலைகள் உங்க அக அமைதியை குலைச்சிட அனுமதிக்காதீங்க. உங்க கவனம் உள்நோக்கி உங்க மெய்மைய நோக்கி திரும்பும்போது வெளிப்புற சூழ்நிலைகளோட தாக்கம் தானாவே குறைய ஆரம்பிக்கும். உலகத்துக்கு நீ எவ்வளவு சக்தியை கொடுக்கறியோ அவ்வளவு சக்தி தான் அதுக்கு உன் மேல இருக்குங்கிறதோட அர்த்தம் இதுதான். உங்க முழு கவனத்தையும் சக்தியையும் வெளியே இருக்கிற பிரச்சனைகள் மேலேயே செலுத்தினா அது பெருசா தெரியும். உங்க கவனம் உங்க உள்நிலை இருப்பு மேல திரும்பினா பிரச்சனைகளை எதிர்கொள்ற மன வலிமையும் தெளிவும் கிடைக்கும். நீங்க எதுவும் ஸ்பெஷலா செய்ய வேண்டாம், சும்மா உங்க உண்மையான இயல்புல இருந்தா போதும், நடக்கிறத ஒரு சாட்சியா கவனிங்கன்னு சொல்றாரு. இது ஒரு விதமான அக ஒழுக்கம். கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செய்ய செய்ய இது சாத்தியமாகும்.
ஆஹ, மொத்தத்துல இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தா, இவ்வளவு ஆழமான நுட்பமான தத்துவ பார்வைகளிலிருந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் நாம ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கும் சவால்களுக்கும் நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? இதன் மைய கருத்து என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதோட மைய செய்தி ரொம்ப தெளிவானது, அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம உண்மையான அடையாளம், நம்ம நிஜமான நான்கிறது நம்ம பொதுவா நினைக்கிற இந்த உடல் இல்ல, இந்த ஓடிக்கிட்டே இருக்கிற மனம் இல்ல, இந்த மாறிக்கிட்டே இருக்கிற எண்ணங்கள் இல்ல, வந்து போற உணர்ச்சிகள் இல்ல, நாம வச்சிருக்கிற நல்ல அல்லது கெட்ட குணங்கள் இல்ல, நாம வாழ்ற சாதகமான அல்லது பாதகமான சூழ்நிலைகளும் இல்ல.
அப்போ நாம யாரு?
நாமங்கிறது இது எல்லாத்தையும் அறிஞ்சிக்கிட்டு இருக்கிற, இது எல்லாத்துக்கும் பின்னாடில ஆதாரமா இருக்கிற அந்த அடிப்படை பிரக்ஞை, அந்த தூய இருப்புணர்வு.
சரி.
ம் இந்த அடிப்படை பிரக்ஞைய நம்ம உண்மையான நான் ஐ உணர்றது, இல்லனா குறைந்தபட்சம் அதை நோக்கி நம்ம கவனத்தை திருப்புறதுங்கிறது பலவிதமான பயங்கள்ல இருந்து, மரண பயம், தோல்வி பயம், மத்தவங்க என்ன நினைப்பாங்களோங்கிற பயம் நமக்கு விடுதலை கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
இது சரி, அது தப்பு, இது நல்லது, அது கெட்டது, இது வேணும், இது வேண்டான்னு முடிவே இல்லாம யோசிக்கிற இருமை எண்ணங்களோட டியூவாலிட்டி பிடியிலிருந்து நம்மள விடுவிக்கும். மத்தவங்க நம்மளை பத்தி என்ன சொல்றாங்க, சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத பத்தியே எப்பவும் கவலைப்படுற அந்த வெளிப்புற சார்பு நிலையிலிருந்து டிபெண்டன்சி விடுபட்டு நமக்குள்ள ஒரு ஸ்திரத்தன்மையை கண்டுபிடிக்க உதவும்.
இது ரொம்ப முக்கியம்.
ஆமா, அன்றாட வாழ்க்கையில நாம சந்திக்கிற ஏற்றத்தாழ்வுகள், ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அடுத்த நாள் காரணமே இல்லாம சோர்வா இருக்கு, மனித உறவுகள்ல வர்ற புரிதலின்மை, சிக்கல்கள், வேலை செய்யற இடத்துல வர்ற அழுத்தங்கள், சவால்கள், இது எல்லாத்தையும் எதிர்கொள்ளும் போது இந்த உள்நிலை ஸ்திரத்தன்மை, இந்த பிரக்ஞை உணர்வு ஒரு கப்பலோட நங்கூர மாதிரி செயல்படும்.
நங்கூரமா?
ஆமா, கடல்ல புயல் அடிச்சாலும் அலைகள் எவ்வளவு சீர்னாலும் கப்பலோட நங்கூரம் அதை நிலையா பிடிச்சு வச்சிருக்கு இல்லையா? அது மாதிரி வெளிப்புற சூழ்நிலைகள் எவ்வளவு கொந்தளிப்பா மாறினாலும் உங்க மையமான இருப்பு அமைதியாவும் பாதிக்கப்படாமலும் இருக்குங்கிற ஆழமான நம்பிக்கையும் அமைதியையும் தைரியத்தையும் இது கொடுக்கும். இது வெறும் கற்பனையோ தத்துவமோ இல்ல, அனுபவத்துல கொஞ்சம் கொஞ்சமா உணரக்கூடிய ஒரு உண்மையான நிலை.
நிஜமாவே ரொம்ப ஆழமான சிந்தனைகள். இன்னைக்கு ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜோட போதனைகள்ல இருந்து சில துளிகளை மட்டும்தான் நம்ம தொட்டு பார்த்திருக்கோம். ஆனா அதுக்குள்ளேயும் எவ்வளவு ஆழமான நம்ம பார்வையை மாத்தக்கூடிய கருத்துக்கள். உலகம் நமக்கு வெளியே இல்ல, நம்ம பிரக்ஞைக்குள்ள தான் இருக்குங்கிற அந்த புரட்சிகரமான பார்வை.
ஆமா.
அப்புறம் பிரக்ஞைக்கும் விழிப்புணர்வுக்கும் உள்ள அந்த நுட்பமான ஆனா மிக மிக முக்கியமான வேறுபாடு. குணங்களையும் சூழ்நிலைகளையும் தாண்டி நம்ம உண்மையான இயல்பான அந்த பிரக்ஞை நிலையில நிக்கிறது எப்படிங்கிற விஷயங்கள், இதெல்லாம் இன்னைக்கு அலசணும். குறிப்பா அந்த பிரக்ஞை ஒரு நங்கூரம் மாதிரி செயல்படுங்கிற கருத்து ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இந்த உரையாடலோட இறுதியில நீங்க இன்னும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். மகாராஜ் சொல்ற மாதிரி விழிப்புணர்வு அவேர்னஸ்ங்கிறது பிரக்ஞை கான்ஷியஸ்னஸ்ங்கிற திரை அல்லது பரப்பு மேல விழுகிற ஒரு பிரதிபலிப்பு அல்லது தோன்ற ஒரு காட்சி அப்படின்னா, அந்த பிரதிபலிப்பே நடக்காத போது, அதாவது மனம் முற்றிலும் எண்ணங்கள் இல்லாம சலனம் இல்லாம அமைதியா இருக்கும்போது, எந்த ஒரு பொருள் பத்தின விழிப்புணர்வும் இல்லாத அந்த நிலையில நீங்க எதை அனுபவிப்பீங்க? அந்த அனுபவத்தோட தன்மை என்னவா இருக்கும்? வெறுமையா இருக்குமா இல்ல பூரணமா இருக்குமா?
இந்த ஆழமான கேள்வியோட, இந்த சிந்தனைகளோட இன்றைய நம்ம உரையாடலை நிறைவு செய்றோம். ஸ்ரீ நிசர்கதத்த மகராஜோட இந்த வழிகாட்டுதல்கள் உங்களுடைய நான் யாருங்கிற தேடலுக்கும் உங்க வாழ்க்கையை நீங்க அணுகிற முறைக்கும் ஒரு புதிய வெளிச்சத்தையும் தெளிவையும் கொடுத்திருக்கும்னு நம்புறோம். உங்களுடைய நேரத்துக்கும் கவனத்துக்கும் நன்றி.